கூறியவர்களே, மறுமலர்ச்சி திமுக ஜாதி உணர்வுகளை கடந்த சமத்துவ இயக்கம். அண்ணல் அம்பேத்கருடைய திருவுருவப் படத்தை அங்கம்பாக்கத்திலே வாழுகிற தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் வீட்டிலே வைத்திருக்கிறீர்கள். ஆனால் அதை நாடாளுமன்றத்திலே திறந்து வைத்த தலைவன் எங்கள் தலைவன் வைகோ. காஞ்சிபுரத்திலே பிறந்த தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு தபால் தலை பெற்று தந்து அவருக்கு பெருமை தேடி தந்த தலைவன் எங்கள் தலைவன் வைகோ. பணம் இருந்தால் தான், பெரிய ஜாதியிலே பிறந்தால் தான், பணக்காரனாக இருந்தால் தான் பதவிக்கு வர முடியும் என்ற அந்த தத்துவத்தை அடித்து நொறுக்கி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த பொத்தல் கவிஞர் குடியரசு அவர்களை 32 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மறுமலர்ச்சி திமுகவின் துணை பொதுச் செயலாளர் அரியாசனத்தை வழங்கிய தலைவர் எங்கள் தலைவர் வைகோ. அண்ணன் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக விளங்குகிற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமாவளவனை இன்றைக்கு 8 திசையிலும் சென்று பாராட்டி போற்றிய ஒரே திராவிட இயக்க தலைவன் எங்கள் தலைவன் வைகோ. அண்ணன் திருமாவளவனுடைய தாயார் காலிலே 10,000 பேர் திரண்டிருக்கிற கூட்டத்திலே விழுந்து வணங்கி அன்னையே எனக்கு ஆசி வழங்குங்கள் என்று கேட்ட தலைவன் என்னுடைய தலைவர் வைகோ. உரையாற்றிக் கொண்டிருக்கிற மணிவேந்தன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்தவன், ஒரு கைநாட்டு பெற்றோருக்கு மகனாக பிறந்தவன். என்னை ஒரு அறிவாளியாக்கி உங்கள் முன்னாலே நிற்க வைத்திருக்கிற தலைவன் எங்களுடைய தலைவன் வைகோ. அந்த காலத்தில் நம்முடைய தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அமாவாசை, முச்சந்தி, முனியாண்டி என்றுதான் பெயர் வைத்திருப்பார்கள். ஆனால் பெரியார் வருகைக்கு பிறகுதான் அன்பழகன், அறிவழகன், அறிவுமதி என்று மாற்றப்பட்டது பெயர்கள். எனக்கு மணிவேந்தன் என்று பெயர் வைத்தது வாழும் பெரியார் வைகோ என்பதை நான் பதிவு செய்கின்றேன். மணிவேந்தன் என்றால் மணிமகுடத்தை ஆளக்கூடிய அரசன் என்று பொருள். ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு மணிமகுடத்தை ஆளக்கூடிய அரசன் என்று பெயர் வைத்தவன் எங்கள் தலைவன் வைகோ என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கின்றேன். இப்படித்தான் இன்றைக்கு இந்த காஞ்சி மாவட்டத்தில் திராவிட இயக்கத்தில் மாவட்ட செயலாளராக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த கருணாகரன் இருக்கிறார். ஒன்றிய செயலாளராக எங்கள் ஏழுமலை இருக்கிறார் என்று சொன்னால் ஜாதி மதங்களை கடந்து மறுமலர்ச்சி திமுக ஒரு சமத்துவ இயக்கமாக இந்த மண்ணிலே செயலாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த கிராமத்திற்குள்ளே நான் வருகிற போது இளைஞர்கள் என் கரத்தை பற்றி கொண்டு, அண்ணா எங்கள் கிராமத்திற்கு வந்ததற்கு நன்றி நன்றி என்று நாமதேவன் உள்ளிட்ட இளைஞர்களின் இடத்திலே சொன்னார்கள். அன்பு தம்பிகளே, வாழும் அம்பேத்கராக நம்முடைய தலைவர் வைகோ இருக்கிறார். வாழும் ரெட்டமலை சீனிவாசனாக நம்முடைய தலைவர் வைகோ இருக்கிறார். அந்த தலைவனுக்கு தோள் கொடுங்கள், துணை இருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.